வணக்கம். பிளாஷ்பேக் வரிசையில் இப்போ நாம பார்க்க போற படம் kaakki sattai. Super duper hit. 175 நாட்கள் அப்பெல்லாம் மிக சிறந்த ஒரு செலிப்ரேட் பண்ண படம். சாங்ஸ் மியூசிக்கல் ஹிட்டும் கூட. முக்கியமா ஒரு டைலாக், காக்கி சட்டைன்னு சொன்னாலே ஒரு டைலாக் நாம எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டு. தகடு தகடு பாஸ்கி பாஸ்கி. சிறந்த நடிகர் சத்யராஜ் அவர் வில்லனா நடிச்ச ஒரு சத்திய படம். படத்துல ராஜீவ் சாரும் ஒரு வில்லன் தான். அதுவும் சஸ்பென்ஸா இருக்கும். madhavi ஒரு பாட்டுக்கு வந்து சூப்பர் சூப்பரா டான்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த பாட்டை எழுதினாரு அவினாஷ் மணி அவர்கள். போட்ட ராவணி சூப்பரா இருக்கும் அந்த சாங்கு. கொண்டாடிய பாடல்கள் ஒன்று. நம்ம அந்த ஸ்கூல் டேஸ் காலேஜஸ் தான் ஒரு ஜாலியாக நம்ம ஃபங்க்ஷன் அப்பெல்லாம் அந்த பாட்டு. கதை, ஒரு கதாநாயகன் கதைநாயகன் காவல்துறை அதிகாரியா வரணும் ஆசைப்பட்டு உடற்பயிற்சி செய்யறதுல படத்துல விஷயங்கள் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஒரு பைப்ல ஏறுற விஷயம் அவர் பண்றது, அப்போ வந்து கதாநாயகி குளிக்கிற சீனு அதை பார்த்துட்டு அவர் பண்றது, முட்டை சாப்பிட்ட ஒரு காமெடி, கல்லாப்பட்டி சிங்காரம் ஒரு டைலாக்கு எல்லாமே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அதாவது டைம் நமக்கு வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டு செலெக்ஷன்ல தோத்துருவாரு. அப்போ அவர் பேசுற ரெக்கார்ட் பண்ற விஷயம் அதெல்லாம் நல்லா இருக்கும். அந்த விரக்தியில வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ அவர் நடக்கிற அவர் செய்யற ஒரு ஆக்ஷன் சீன், கடமை, அதாவது உள்ளத்துல போலீஸ் தான் அப்படின்னு மாதிரி நினைச்சுக்கிட்டு அதுக்காக ஒரு விஷயம் செய்வாரு. அந்த விஷயம் பெரிய காவல்துறை அதிகாரி கோபி சார் அவர் பார்த்துட்டு கூப்பிட்டு பேசுறது அதெல்லாம் சஸ்பென்ஸாகவும் இருக்கும். வில்லன் வழக்கம் போல வில்லன் அவர் பண்ற வேலை, கூடவே ஒரு லவ். இவர் கஷ்டப்படும் போது எதிர்போர்ஷன்ல இருக்கிற அந்த பக்கத்துல இருக்கிற கதை நாயகி போட்டோ எடுத்து அது ஒரு சீன் வந்து அப்போ ஒரு பாட்டு, இதெல்லாமே வந்து மெமரபிள், மறக்க முடியாது. எல்லாம் போயிட்டு இருக்கும்போது இவர் வில்லனை கண்டுபிடிக்கணும் இல்லையா, போடுற இந்த கதாநாயகி ஒரு சண்டை இதெல்லாம் கிளியர் பண்றோம். நம்ம வழக்கமான தமிழ் சினிமா சென்டிமெண்ட் தான், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறதால ரொம்ப ரொம்ப நல்லா நம்மளாம் கொண்டாடிய பாட்டு படத்துல ஒண்ணு. சாங்ஸ் எல்லாம் அவ்வளவு சூப்பர் ஹிட். அவர் வந்து வில்லனை வந்து இவரை பார்த்துட்டு தூக்கின்னு போற, அதாவது இவன் கெட்டவன் தான் ஒரு முடிவு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு எல்லா கலாட்டாலையும் ஒலிக்காத ஒலி, அதாவது எப்படி சொல்றதுன்னா அதை பாடாதவங்க டான்ஸ் ஆடவும் இல்லை, அப்படி சந்தோஷமா சொல்லலாம். எங்க கச்சேரி கூட கடைசி இந்த பாட்டு கேட்பாங்க. வாழைப்பழம் தோலுரிச்சி பானையில ஊற வச்சு இப்படி ஆரம்பிக்கிற பாட்டு, தவக்கல சவுண்டு எல்லாமே சேர்ந்து நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு அப்படி அப்படி எழுதுற பாட்டு அப்பவும் சூப்பர் ஹிட். இப்போ நம்ம நிறைய பேர் கேட்டு கொண்டாடுறோம். டான்ஸ் அதுக்கப்புறம் தான் ஒரு வில்லன் குரூப்ல வந்து சேர்ற மாதிரி அப்போ நடக்கிற விஷயங்கள் கிளைமேக்ஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டு என்ன பண்றாங்க, அதை எப்படி ஒரு முடியறாரு. இது நடுவுல ஒரு விஷயம் என்னன்னா, madhavi யை வந்து ராஜீவ் அந்த கதாபாத்திரம் அதனால பாதிக்கப்பட்டு அவங்க பழி வாங்கணும் ஒரு விஷயம் பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கும். சத்யராஜ் ரொம்ப ஜென்டில்மேன், அவ்வளவு வில்லத்தனம் அவ்வளவு பிரமாதமா பண்ணிட்டு ஒரு தன்னுடைய போர்ஷனை மிக சிறப்பாக காமிச்சிருப்பாரு. எல்லாரும் வந்து மகிழ்ச்சியா கொண்டாடினதை இயக்குனர் ராஜசேகர் அவர்கள் தொடர்ந்து சக்சஸ் படம் கொடுத்த டைரக்டர், அவரு இயக்கிய படங்களில் இது ஒன்று. இப்படிலாம் சிறப்பு பெற்ற kaakki sattai படம் என்னைக்குமே நம்மளாம் மறக்க முடியாது. நம்ம கொண்டாடி தான் இருப்போம் தமிழ் சினிமால. மீண்டும் சந்திப்போம்.